வேதபுரி நாட்டில் ஏழ்மையான குடும்பம். என்னுடைய பேர் கலையரசிங்க.
என்ன அரிசி?
ஏய்,
காலை அரசை காலை அரசை காலை அரசை
அப்படி இல்லைங்க, கலையரசி.
வச்சிடறேன் வச்சிடறேன்.
என்ன துவைக்கிறீங்க?
என்ன சொன்ன?
நான் சொன்னது பெயரு தெரியலங்க.
அப்போ நான் என்ன சொன்னேன்? நீ என்ன சொன்ன?
பெயரை சொன்னேன், புரியலங்க.
நான் என்ன சொன்னேன்? நீ என்ன சொன்ன? உன் என்ன கடி உன் மேல மூக்கு மேலே குத்து அப்படியே கடி வரி என்ன?
என்னுடைய தாய் தந்தை எனக்கு எவ்வளவு அழகாக கலையரசி என்ற பெயர் வச்சிருக்காங்க. அழகா சேர்த்து வச்சு சொல்லாத, தனித்தனியா மொட்டையா சொல்ற.
வச்சிடறேன் வச்சிடறேன்.
என்னத்த நான் சொன்னது பெயரு நீங்க தனித்தனியா சொல்றீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல.
நீ என்ன சொன்ன? அப்ப நான் என்ன சொன்னேன்? நீ என்ன சொன்ன?
மொட்டையா சொல்றீங்க.
நான் என்ன சொன்னேன்?
நான் கலையரசி என்ற பெயரை சொன்னேன், நீங்க தனித்தனியா சொல்றீங்க.
அப்ப நீ என்ன சொன்ன?
நான் சொன்னது பெயரை சொல்ல உனக்கு புரியலையா?
மொட்டையாவா சொன்ன?
ஆமா,
இனிமே உங்க அம்மால பட்டியா சொல்றேன்.
பட்டையெல்லாம் சொல்ல தேவையில்லை. தள்ளந்தலையுமா என் பேரை கலையரசி என்று சொல்லு.
அப்படியா?
ஆமா.
சரி சரியா, வா வாமா அம்மா வா வா ஏய் வா.
எங்க எங்க வர சொல்றீங்க? ஏய், எங்க வர சொல்ற? எங்க?
உன்
தேடுறேன், எனக்கு என்ன விட தெரியாதுங்க.
தெரியல.
தெரியல, புரியல, சத்தியமாக தெரியல.
உண்மையாவா? சத்தியமாவா? என்ன பாரு, வா.
என்ன எங்க? தீனா
இந்த ஊட்டி ஆப்பிள்
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இந்த ஊட்டி ஆப்பிள்
வாங்க வாங்க.
அவன் நடந்து வந்தா
நானா?
உனக்கு
பாகுபலி.
அது முடிவு.
டேய், உன்னை எங்க இருக்க சொன்னேன்?
வட்டம் பாரு மேல உட்கார சொன்னீங்க.
ஏன் வந்த?
நாய் தொல்லை தாங்க முடியலைங்க.
குட்டி போட்டுருக்குதான்.
அதான் கடிக்கிறது கூட விவஸ்தை இல்லையா? எங்க வந்தாலும் கடிக்குதுங்க.
டேய்,
அதான் உஷாரா பாதுகாப்பா வந்துட்டேன் பயந்துக்கிட்டு.
என்னால முடியாது, கிளம்பு.
சரி, இப்ப நான் என்ன பண்ண போறேன்? வெக்கு போற உள்ள போய் புந்துக்க போறேன்.
அங்க போகாத, கல்ல போடுறோம், வெகு போடுறோம், குட்டி போட்டுருக்குதான்.
போயிடுறேன்.
நீங்க சொன்ன வார்த்தையை கேட்டு தெரியல, ஒன்றுமே புரியலங்க.
புரியல?
புரியல, தெரியல, சத்தியமாவே தெரியல.
உண்மையாவா? சத்தியமாவா? சூப்பராகிற.
நானா?
ஆமா, கும்முனுக்குற.
நானா கம்மனா?
ஆனா உங்க மேல கம்முனு.
எதற்காக என்னத்தை நவுத்தி கிடக்க போறீங்க?
எப்படின்னா நைட்டு கடை அடிச்சு போலாம். இல்லையா?
வேணா தெரியல, புரியல, சத்தியமாக தெரியல.
தெரியல. உண்மையாவா? சத்தியமாவா?
ஐயோ ஐநா வரும் ஐநா வரும். அப்பப்பா
ஏய்
என்ன
ஐகளா,
கலையரசு என்று சொல்லு.
உன் மேல ரொம்ப முக்கியமா நான் வச்சா இல்ல சத்தியமா சொல்ல, நான் வச்சா உன் மேல கையா அப்புறம் கத்திங்கிறா.
என்ன என்னத்தை வச்சீங்க? என்னத்தை வச்சீங்க? இல்ல, உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்னதா
உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அடி பாவி முண்டை, நீ வாட்டு போ போன்னு எங்கிட்ட மிருதங்காரன் என்ன தண்டன் தெரியாது தட்டிங்கிறான்.
இல்ல இல்ல, அது எதுவும் பண்ண மாட்டாரு. நீ
இல்ல, உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாத கைகளா, பயப்படாத.
பயப்படல, பயப்படல.
நான் எப்படின்னா பக்குவமா லகுவா என்னை பார் ஒடியாட்டாங்க.
எப்படின்னா பக்குவமா லகுவா. எனக்கு இந்த இடத்துல என்னை விட தெரியாதுங்க, எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியுண்டியா, அதனால தானே எப்படி எப்படியோ லோல் போட்டுங்கிறேன்.
எதற்காக தான் லோன் பண்ணுவீங்களோ ஒன்றுமே புரியல, எனக்கு எதுவுமே தெரியல.
எப்படின்னா எப்படின்னா ஆகட்டும் தான் தெரியல.
என்ன மட்டும் தெரியல, புரியல.
உண்மையா?
ஐயோ ஐநா வரும் ஐநா வரும். அப்பப்பா நம்ம
வருவா வருவா.
அல்லே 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 தல்லே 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 தல்லே.
என்ன?
இல்ல உன் மேல நான் கபடி ஆடிங்கிறேங்க, கபடி ஆடிங்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல,
பின்ன துள்ளி துள்ளி போய் சும்மா உட்காந்துங்கிறார், அவர் ஏன் போய் கலர்ற?
நான் வீட்டுக்கு போன எனக்கு நேரமாகுதுங்க, வீட்டுக்கு போகணும்.
வீட்டுக்கு போக போறியா? உங்க கூட நான் லோன் போட்டிருந்தேன்.
எதற்காக தான் லோன் பண்றீங்களோ?
டாய், எப்ப நீ வீட்டுக்கு போறியோ உங்க அம்மால எனக்கு வேணாம், ஓடிப்பட்டு போ போ. உங்க அம்மால
எங்க வீட்டுக்கு போக சொன்னீங்க?
என்ன சொன்ன உங்ககிட்ட?
எனக்கு வேணாடி ஓடி போட்டு வீட்டுக்குன்னு தான் சொன்னேன்.
ஆமா, என்ன பண்ணணும்?
ஒரு பயப்படுறேன், என்ன பண்ண? ஏம்மா ஆள் பார்த்தா வாட்டமாக்குறான், நம்மளை பிடிச்சி அமைக்க நாட்டங்குது அப்படின்னு பயப்படுறோம்.
ஆ ஆ
என்ன பண்ண?
என்ன பண்ணணும்?
நம்மளை ஒரே வாட்டம்
பாருங்க, குடி குடின்னு ஓடணும்.
என்ன பண்ணோம்? ஒரு ஒன்று ஓடி போடணும்.
ஆமா, எப்படி போறே?
பயப்படுறவன் எப்படி போற? எப்படி போற?
எப்படி போறே?
மாட்டேனா போனா இப்படியா போவாங்க?
இதுக்கு பெயர் தான் அண்ணன் நடை என்பார்கள்.
என்ன நட இது?
அண்ணன் நடை.
அண்ணன் நட கிடையாது, உம்மளை சூத்தாட்டி நட.
பெண்களாக பிறந்தால் அடக்க ஒடுக்க ஒழுக்கத்தோட வாழணுங்க. அடக்க ஒடுக்கம்.
எம்மா திலன மகனம்மாள், அம்மா திலன மகனம்மாள், இது அடக்கோடக்கன்னு சொல்லாத.
என்ன சொன்ன?
இது அடக்கோடக்கன்னு சொன்ன வச்சுக்கா, இப்போ தான் வந்து போச்சு லேசா பிசு பிசுன்னு உம்மளை வளாசி தள்ளிட்டு போடும்.
உனக்கு என்னதான் வேண்டும்?
எனக்கு நீ தான் வேணும்.
நீ எனக்கு தேவையே கிடையாது.
இப்போ நான் என்ன குத்துக்கணும் வேணான்னு செல்லம் உன்னதான்.
நான் சொன்னது உன்ன. ஏய் செல்லம்மா, நானா?
ஆமா ஆமா, பாஜாடு கோபால் பாஜாடு
அப்படி எல்லாம் சொல்லாத. சைலண்ட். என்ன நீ அப்படி எல்லாம் என்ன செல்லன்னா சொல்லாத.
என்ன அப்ப வேற என்ன சொல்ல?
எதுவுமே சொல்ல தேவையில்ல, வழியை விட்டா போதும்.
அடி உங்க அம்மா போட்டா
ஏய், அப்படி எல்லாம் சொல்லாத. கலையரசி என்று சொல்.
என்ன சொல்ல?
கலையரசி வரலையா?
அது வரல புட்டமா.
நான் எவ்வளவு தெள்ளந்தெளியுமா சொல்றேன், உனக்கு காதே கேட்கலையா?
டாய் உங்க அம்மால புட்டுமாவே நல்லா இருக்குது விடு.
அப்படி எல்லாம் சொல்லாத, ரொம்ப அசிங்கமா கொடூரமா இருக்கு.
அம்மா புட்டு குட்டியா, அம்மா புட்டு பண்ணா, அம்மா புட்டுமா இந்தா.
ஏ ரொம்ப கேவலமா இல்ல? கலையரசி என்று சொல்லி தொலைய. ஏய், மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டே இருந்தேன் என் கோபத்துக்கு ஆளாயிடுவேன்.
ஐயோ சாபம் கொடுத்துடுவா?
ஆமா, எனக்கு கோபம் வந்து நீ பார்க்கல, வந்துச்சு தாங்க மாட்டேன்.
சாபம் கொடுப்பியா?
கொடுப்பேன், நிச்சயமா நடக்க வேண்டாம் வேண்டாம்.
அதான் கொடுப்பாங்களாம்.
அந்த பாவம் எனக்கு தேவையில்லை. உனக்கு என்ன வேண்டும்?
எனக்கு நீ தான் வேணும்.
வழியை விடு.
உங்க நேரத்துக்கு லோல் பட்டுங்கிறேன்.
எதற்காக லோல் படுற?
எல்லாம் நீ சாபத்தை கொடுக்கணும், நான் சாப்பிட்டு போகணும்னு தான் இருக்கிறேன்.
பெற்றுக்கொள்ள வேண்டுமா?
ஆமா
நேர காலம் வரும்போது பெற்றுக்கொள்.
அப்படியா?
ஆமா.
கண்ணால மயக்கிறே சம கட்டையா, உன்னால காத்திருக்க வர மாட்டையா.
உன் மஞ்சு போச்சுடா, உன் மஞ்சு போச்சு.
யார் அது?
சூப்பர், நவித்துடுவேன்.
நானா? இல்லை இல்லை. ஏய், என்னத்துல ஊத்திடுவ?
என்ன தாளம் போட்டுக்கிறேன்னா என்ன டான்ஸா?
நீ தானே ஸ்டெப் டான்ஸ் ஆடின. Step dance.
உன் மேலே வெள்ளைக்காரனு கிராஸ் ஆனியா?
இல்ல இல்ல, நான் தமிழ் பெண் தான்.
அப்ப ஏன் ஸ்டெப்பு புப்பு நீங்கிறான்?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
அதை பாரு, அவன் எடுக்கிறான்.
ஆங்கில மொழி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் என்று சொன்னேன்.
அவன் யார் ஹிந்திக்காரனா?
அவர் யாருன்னு எனக்கு தெரியல.
அவன் சிலாக் புலாக் கட்டுக்கிறான்.
ஏய், நீ என்கிட்ட தானே பேசிக் கொண்டிருக்கிற?
ஐய் இல்லை, ஒரு வேளை
ஏய், உனக்கு என்னதான் வேண்டுமோ எனக்கு ஒன்றுமே புரியல.
எனக்கு நீ தான் வேணும்.
எனக்கு தேவையே கிடையாது.
என்னத்துக்கு?
நீ எனக்கு தேவை கிடையாது என்று சொன்ன.
இப்போ நான் என்ன கொடுத்துக்கிறேன்? வேணா தலைவலிக்குதான், அதுக்கு தான் நான் வச்சுக்கிறேன் மருந்து.
எனக்கு தலை வலிக்குது. நீ எனக்கு எதையுமே தர தேவையில்லை. என்னது மருந்தா?
தலைவலிக்கு வேற என்ன வேணாவா?
மருந்தெல்லாம் எனக்கு தேவையில்லை, தேவையே இல்லை, வேண்டாம்.
கணிக்கிறியே கிறுக்கு பிடிக்க வைக்கிறீ நீதான்
நானா?
அழகா போகத்தான் நான் கிடக்கு ராத்திரி நீதான் கோடை வெயிலா. உன்னை போல பொண்ணு யாரும் இங்க யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட யாரும் இங்க.
எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு. வேண்டாம், திரும்பாதீங்க, திரும்பவே திரும்பாதீங்க.
திரும்ப கூடாதா?
என் சேலையை விட்டுட்டு நீங்க திரும்பி எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு.
அப்ப நான் பார்க்க கூடாதா?
பார்க்கவே கூடாது, திரும்ப கூடாது.
அப்ப திரும்ப கூடாதா? வாய் முண்டை பார்க்க கூடாது, பார்க்க கூடாது, மொத்த பேரும் பார்க்க வச்சுங்கிறான். என்ன மட்டும் பார்க்க கூடாது.
உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
நேத்துக்கு
எதற்காக பேசிக்கிட்டு இருக்கும் போது சேலையெல்லாம் புடிச்சு இழுக்கிற?
உங்க அம்மால அதை புடிச்சி காட்டி எப்படி நான் நகர்த்து கிடாச முடியும்?
தொடாபடி பேசவே மாட்டியா?
தொடாது, எனக்கு வார்த்தையே வராது.
நீ என் பக்கத்துல வந்தா எனக்கு வார்த்தையே வரல, முட்டல கொட்டவே இல்லை.
ஏன் முட்டுதா? பின்ன கொட்டுதா? வேற என்ன ஆகுது?
நீ ரொம்ப கொடூரமா இருக்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.